I M F කොන්දේසි වලට එහා ගොස් රජය ගන්නා බදු ආදායමෙන් දේශීය වෛද්‍යවරුන්ගේ මෙන්ම සෞඛ්‍ය ක්ෂේත්‍රයේද අඩුපාඩු නැති කළ හැකි විපක්ෂ නායක සජිත් என்பதாக திவயின பத்திரிகை ஒரு செய்தினை இவ்வாறு கொண்டு வருகிறது. I M F விதித்திருக்கிற நிபந்தனைகளையும் தாண்டி வரி விதிப்புகளை அரசாங்கம் செய்து வருகிறது மூலமாக வருமானத்தை பெறுகிறது. எனவே வைத்தியர்களுடைய பிரச்சனையை அரசாங்கத்துக்கு தீர்க்க முடியும் என்பதாகவே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறியிருக்கிறார். எனவே எழுபத்தாறு வருட காலப்பகுதியில் எமது நாட்டில் குழந்தை மற்றும் தாய்வழி இறப்பு விகிதங்கள் குறைந்து ஆயுட்காலம் அதிகரித்துள்ளது. பல குறிகாட்டிகள் பல தரவுகளை பார்க்கும்போது மக்களின் ஆரோக்கியம் எழுபத்தொரு வருடம் எழுபத்தாறு வருடங்களில் முன்னேற்றம் கண்டு வெற்றி கண்டுள்ளதை காணலாம். எழுபத்தாறு ஆண்டு கால சாபக்கேடு தொடர்பில் கூச்சலிடும் தற்போதைய அரசாங்கத்துக்கு எழுபத்தாறு ஆண்டுகளில் நாட்டின் சுகாதாரத்துறையில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்த குறித்து எந்த புரிதலும் இல்லை என்றே தெரிகிறது. தற்போதைய அரசாங்கம் இந்த முன்னேற்றங்களை ஏற்றுக்கொள்ளாமல் விட்டாலும் உலக சுகாதார ஸ்தாபனம், யூனிசெஃப் யூனிசெஃப் யுனெஸ்கோ மற்றும் டபிள்யூ எஃப் பி போன்ற அமைப்புகள் இதற்கு அங்கீகாரம் வழங்குவது மகிழ்ச்சி அளிக்கும் விடயமாக அமைந்து காணப்படுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறுகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கள் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவரால் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொழிற்சங்க உறுப்பினர்களின் தோள்களில் ஏறி ஆட்சிக்கு வந்த தற்போதைய அரசாங்கம் தொழிற்சங்கத்தினரின் முன்மொழிவுகளை ஏற்க வேண்டாம் என தற்போது தெரிவித்து வருகின்றனர். வைத்தியசாலை ஊழியர்கள், வைத்தியர்கள் மற்றும் தொடர்புடைய சுகாதார அதிகாரிகள் நிலவும் பற்றாக்குறை குறித்த தகவல்களை வழங்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் அரசாங்கம் கூறுகிறது. எனவே நோய் சிகிச்சை மற்றும் நோய் தடுப்பு ஆகிய இரண்டு துறைகளையும் உள்ளடக்கிய சுகாதாரத்துறையில் எமது நாட்டில் ஆயுட்காலம் எழுபத்தேழு தசம் இரண்டு ஆண்டுகளாக காணப்படுகின்றன. உலகில் எழுபத்தொன்று தசம் நான்கு ஆண்டுகளாக காணப்படுவதோடு தென்கிழக்கு ஆசியாவில் இந்த ஆயுட்காலம் அறுபத்தி எட்டு தசம் நான்கு ஆண்டுகளாக காணப்படுகின்றன. எழுபத்தாறு வருட சாபம் என இந்த அரசாங்கம் கூச்சலிடுவது இதற்குத்தான். நமது நாட்டில் தாய்வழி இறப்பு வீதம் நூறு பிறப்புகளுக்கு பதினெட்டு தசம் மூன்று வீதமாக அமைந்து காணப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் இது தொன்னூற்றி ஆறு தசம் மூன்று சதவீதமாகவும் உலகில் மொத்தமாக நூற்று தொன்னூற்றி ஏழு தசம் மூன்று சதவீதமாகவும் அமைந்து காணப்படுகிறது. நமது நாட்டில் குழந்தை இறப்பு விகிதம் ஆயிரத்துக்கு நான்கு தசம் ஒன்றாக அமைந்து காணப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் இது பதினாறு தசம் ஒரு சதவீதமாக காணப்படும். அதே நேரத்தில் உலகளவில் பதினேழு தசம் மூன்று சதவீதமாக காணப்படுகின்றன. இந்த முன்னேற்றங்கள் அனைத்தும் எழுபத்தாறு வருடங்களில் அடையப்பட்டிருக்கின்றன. இது எழுபத்தாறு வருட சாபக்கேடு அல்ல என்பதை அரசாங்கம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் கூறியிருக்கிறார். இதனால் எமது சுகாதாரத்துறை பாரிய வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. மேலும் விசேட வைத்தியர் உள்ளிட்ட வேறு துறைகளைச் சேர்ந்த விசேட நிபுணர்கள் நாட்டை விட்டுச் செல்கிறார்கள். நாட்டின் பொருளாதார நெருக்கடி நிலைமைக்கு முன்னர் வருடத்துக்கு இருநூறு வைத்தியர்களை வெளிநாடு சென்றிருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று காலப்பகுதியில் ஆயிரத்தி எண்ணூறு பேர் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். இவ்வாறு நாட்டை விட்டுச் செல்லும் விசேட வைத்திய நிபுணர்கள் மற்றும் ஏனைய துறைசார் நிபுணர்களை தக்க வைத்துக் கொள்ள சுகாதார அமைச்சின் கொள்கை என்னவென கேள்வி எழுப்பியிருக்கிறார். இலங்கையின் சாதாரண வைத்தியர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐந்து ரூபாவாக காணப்படுகிறது. ஐக்கிய ராஜ்யத்தில் சாதாரண வைத்திய வைத்தியர்களின் அடிப்படை சம்பளம் பதினேழு லட்சத்தி ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து ரூபாவாகும். இலங்கையில் விசேட வைத்திய நிபுணர் ஒருவரின் அடிப்படை சம்பளம் எண்பத்தெட்டாயிரம் ரூபாவாகும். ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாவாகும். இவ்வாறு கேள்விவர்கள் எமது நாட்டில் தங்கியிருப்பார்களா என்பதான கேள்வியினையும் எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு முன்வைத்திருக்கிறார்.